தமிழ் சினிமாவில் ஒரு சுப்ரீம் ஸ்டாராக திகழ்ந்தவர் தான் நடிகர் சரத்குமார். இவர் நடித்த காலகட்டங்களில் இவர் தான் ஒரு டாப் ஹீரோவாக வலம் வந்துட்டு இருந்தார். குஷ்பு, மீனா, ராதிகா போன்ற பல முன்னணி நடிகைகளுக்கு ஜோடியாக நடித்தார் சரத்குமார். நடிகர் சங்க தலைவராகவும் பொறுப்பேற்றிருந்தார். அதன் பிறகு அரசியலில் ஆர்வம் அதிகமாக இருந்ததுனால அரசியலும் குதிச்சாரு. தனியாக சமத்துவ மக்கள் கட்சி என்ற பெயரில் ஒரு கட்சி ஆரம்பித்து அதை நிர்வகித்தும் வந்தார். இப்போது பல திரைப்படங்களில் குணச்சித்திர வேடங்கள் நடித்து வரும் சரத்குமார் இன்னொரு பக்கம் அரசியலிலும் தீவிரம் காட்டி வராராம். தனது கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவுடன் இணைந்த சரத்குமார் பாஜக வேட்பாளராக தனது மனைவியும் நடிகையுமான ராதிகாவை விருதுநகர் தொகுதியில் நிற்க வச்சிருக்காரு. தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடித்ததிலிருந்தே கணவன் மனைவி சகிதமாக விருதுநகர் மாவட்டம் முழுவதும் எல்லா ஊர்களுக்கும் எல்லா கிராமங்களுக்கும் சென்று தங்களது ஓட்டை சேகரித்து வந்தாங்க. விருதுநகர் தொகுதிக்கு எப்போதுமே ஒரு தனி சிறப்பு இருக்குது. 1977 நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் அருப்புக்கோட்டை தொகுதியில் அப்போது எம்ஜிஆர் போட்டியிட்டு வெற்றி பெற்று தமிழகத்தின் முதல்வரானார். அதன் பிறகு சாத்தூர் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்ட காமராஜர் வெற்றி பெற்று முதல்வரானார். இப்படிப்பட்ட சிறப்பை பெற்றதுதான் விருதுநகர் மக்களவை தொகுதி. இப்போது அதே தொகுதியில் தனது மனைவி ராதிகாவையும் வேட்பாளராக களமிறக்கிறார். அவருக்கு எதிராக போட்டியிட்டவர் கேப்டன் விஜயகாந்த் மகனான பிரபாகரன். நாளை தேர்தல் ரிசல்ட் என்பதால் தனது மனைவிக்காக சரத்குமார் விருதுநகரில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற கோயிலில் அங்க பிரதேசம் செஞ்சிருக்காராம். அந்த வீடியோ தான் இப்போது வைரல் ஆகிட்டு இருக்கு. கோயில் முழுவதும் கை கூப்பி படுத்துக்கொண்டே தனது மனைவி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அங்க பிரதேசம் செய்திருக்கிறார் சரத்குமார். இந்த வீடியோ பார்த்த நெட்டிசன்கள் பலவாறு கிண்டல் செஞ்சுட்டு இருக்காங்க. வாய்ப்பில்லை ராஜா என்றும், நாட்டாம இதெல்லாம் உங்களுக்கு தேவைதானா என்றும் கடுமையான விமர்சனங்களை கூறி வருகிறாங்க. நாளை இதற்கான பலன் என்ன என்பது பொறுத்திருந்து பார்ப்போம். சரத்குமார் இப்படி பண்ண ஒரு விஷயம் சமூக வலைத்தளங்களில் இப்போ பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. பொதுவாக சினிமா துறையில் இருக்கிறவங்க நிறைய பேர் அரசியல் வர்றது சாதாரண விஷயம்தான். ஆனால் இவர் தனியாக சமத்துவ கட்சின்னு ஒன்று தொடங்கி அதுக்கப்புறம் பாஜகவோட இணைஞ்சு தான் தமிழக மக்களுக்கு இவர் மேலே ஒரு வெறுப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம். ஆனால் அரசியல்வாதியை பொறுத்த வரைக்கும் நேரத்துக்கு நேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கட்சி மாறிட்டே இருப்பாங்கன்றது மூலியமாக நமக்கு தெரியுது. ஒருவேளை சமத்துவ கட்சியில் இவர் இருந்தால் கண்டிப்பாக இவரோட தலைமுறை தான் வந்து சாதிச்சிருப்பாங்களே தவிர இவரால் வெற்றி பெற்றிருக்க முடியுமா அப்படின்றது கேள்விக்குறிதான். அதனால தான் பாஜக கிட்ட பல கோடி ரூபாய் பணமாய் பெற்று இந்த கட்சியை வந்து வித்துட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நைட்டோடு நைட்டாக அவரோட கட்சியை வித்திருக்காருன்றது மிகப்பெரிய ஆச்சரியத்துக்குரிய விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். அதெல்லாம் தாண்டி பிரச்சாரத்தின் போது ராதிகா வந்து விருதுநகர் மக்கள் ரொம்பவே வரவேற்றாங்க. அது மூலியமா அவங்களுக்கு காலில் அடிபட்டு பல நோய்களும் வந்தது. அதை தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக அங்க பிரதேசம் செஞ்ச விஷயம் வந்து விருதுநகர் மூலியமாக வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. ஒருவேளை பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை இவர் வந்து கட்சி மாநாட்டின் போதும் அதாவது பிரச்சாரத்தின் போதும் செஞ்சிருந்தாவது எல்லாருக்குமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இப்போ செஞ்ச விஷயம் எல்லாருமே கலாய்க்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். என்னடா இது நம்ம நாட்டாமைக்கு வந்த இந்த சோதனைன்னு சொல்லி எல்லாமே ஆச்சரியப்படுற அளவுக்கு சரத்குமாரோட இந்த செயல் இருந்திருக்கு. ராதிகாவும் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லலை. கண்டிப்பாக இவங்க ஜெயிப்பாங்கன்ற கான்ஃபிடன்ஸில் நிறைய பேர் இருந்தாலுமே அந்த தொகுதியில் விஜயகாந்தோட மகனான பிரபாகரன் ஜெயிப்பாருன்னு சொல்லி எல்லாரும் அவருக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்களில் பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.